Agam Arivoma யூடியூப் சேனல் குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதை பகுதி 3. முன்கதை சுருக்கம். வனப்பகுதியை ஒட்டியுள்ள நாட்டு மக்கள் விலங்குகளால் தங்களுக்கு ஆபத்து நேருகிறது என்று கூறியதை கேட்ட போஜராஜன் தனது படைகளுடன் சென்று வனவிலங்குகளை வேட்டையாடினான். வனவிலங்குகளை வேட்டையாடிய களைப்பாறுவதற்காக இடம் தேடிய போது சரவணப்பட்டன் என்பவன் தன்னுடைய தோட்டத்தில் அமைத்த பரண் மீது இருந்து அரசனை பார்த்து, எனது தோட்டத்திலுள்ள பழங்களையும் கதிர்களையும் உண்டு இளைப்பாறுங்கள் என்று கூறினான். பின்பு பரண் மீது இருந்து இறங்கி வந்ததும், எனது தோட்டத்தில் வந்து ஏன் அராஜகம் செய்கிறீர்கள், எனது பயிர்களை எல்லாம் நாசம் செய்கிறீர்களே என்று கூறினான். அரசன் தோட்டத்தை விட்டு வெளியேறும்போது மீண்டும் பரண் மீது ஏறியவன் அரசனை பார்த்து, ஏன் என் தோட்டத்தை விட்டு செல்கிறீர்கள்? இங்கு வந்தவர்கள் வாடிய முகத்துடன் செல்லலாமா? வந்து எனது தோட்டத்திலுள்ள கனிகளை உண்டு செல்லுங்கள் என்று கூறினான். பரண் மீது ஏறும்போதும் இறங்கும் போதும் சரவணப்பட்டனிடம் உள்ள வித்தியாசமான குணங்களை கண்ட போஜராஜன் சரவணப்பட்டனிடம் இருந்து அந்த நிலத்தை வாங்கி சரவணப்பட்டனுக்கு அதிகமான வெகுமதிகளை கொடுத்து வேறு இடத்தையும் கொடுத்தான். பரண் அமைந்திருந்த இடத்தில் பரனை நீக்கிவிட்டு அதன் கீழே படை வீரர்களை தோண்டச் சொன்னான். ஆழமாக தோண்டி கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் ஒரு ரத்தின சிம்மாசனம் இருப்பதை கண்டார்கள். அந்த ரத்தின சிம்மாசனத்தை மேல் எடுக்க முடியவில்லை. அதனால் மந்திரியின் ஆலோசனையை கேட்டான் போஜராஜன். மந்திரி நீதிவாக்கியரின் ஆலோசனைப்படி பூஜை புனஸ்காரங்கள் செய்து நவரத்ன சிம்மாசனம் மேலெடுக்கப்பட்டது. மந்திரி மன்னனை புகழ்ந்து, அரசே, நீங்கள் பெரிய அறிவாளியாக இருந்தாலும் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பதால் நீங்கள் எப்போதும் சிறந்தவராகவும் உயர்ந்த வெற்றிகளையும் அடைகிறீர்கள் என்று கூறினான். பிறகு ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மந்திரி எப்படி இருக்க வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்லிய விளக்கத்தையும் கூறினான். அறம் சார்ந்த அறிஞர்களை உடன் வைத்திருந்தால் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எவ்வாறு நீங்கும் என்பதற்காக நந்த மன்னன் பகுசுரதன் என்ற மந்திரியால் எவ்வாறு பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார் என்ற கதையையும் சொன்னார். நவரத்தின சிம்மாசனத்தை எடுத்து வந்த போஜராஜன் அந்த சிம்மாசனம் அமைப்பதற்காக ஆயிரங்கால் மண்டபத்தை கட்டினான். அந்த மண்டபத்தின் நடுவில் சிம்மாசனத்தை வைத்துவிட்டு புனித நதிகளிலிருந்து கொண்டு வந்த தீர்த்தங்களாலும் தெய்வீக மூலிகைகளாலும் சிம்மாசனத்துக்கு பூஜை செய்தான். குருமார்களும் அறநெறியாளர்களும் அரசனை ஆசீர்வதித்தார்கள். கவிஞர்கள் அரசனை புகழ்ந்து பாடவும் செய்தார்கள். அரியணையில் ஏறுவதற்கு முன் அரசன் தன்னை சார்ந்த அறிஞர்களுக்கும் குடிமக்களுக்கும் பரிசு பொருட்களை வழங்கினான். பிறகு அரசன் அரியணையில் ஏறுவதற்கு குறித்த முகூர்த்த நேரத்தில் அரியணையின் முதல் படியில் காலை எடுத்து வைத்தான். அப்போது முதல் படியிலிருந்த பதுமை அரசனை பார்த்து சிரித்தது. தன்னை பார்த்து சிரித்த பதுமையை பார்த்து போஜராஜன் கேட்டான், பதுமையே, ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறாய் என்று. 32 படிகளில் முதல் படிக்கு காவலாக இருந்த சுகேசி என்கிற வினோத் ரஞ்சித பதுமை மனித குரலில் பேசியது. போஜராஜனே, வீரம், மாட்சிமை, தைரியம், உயர் குலப்பிறப்பு மற்றும் எங்கள் மகாராஜாவுக்குள்ள குணங்கள் உனக்கு இருக்கும் பட்சத்தில் இந்த அரியணையில் நீ ஏறலாம் என்றது. அரசன் திடுக்கிட்டு போனான். பதுமையே, நீ சொன்ன அனைத்து குணாதிசயங்களும் எனக்கும் உண்டு. காலத்தின் சூழ்நிலைக்கேற்ப நானும் தான தர்மங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்றான். தான தர்மங்கள் செய்கிறேன் என்று சொல்லும் போதே நீ அதற்கு தகுதி இல்லாதவன் ஆகிவிட்டாய் என்றது பதுமை. தன்னுடைய குணங்களையும் மற்றவர்கள் செய்யும் தவறுகளையும் நல்ல குணம் வாய்ந்தவன் ஒருவன் எப்போதும் சொல்ல மாட்டான். வயது, செல்வம், வீட்டுச் சுவரில் உள்ள பிளவு, சக்தி, மருந்து, பெண்களுடன் சவகாசம், கொடை, கௌரவம், இழிவு இந்த ஒன்பதையும் ஒருபோதும் வெளியில் சொல்லக்கூடாது. பதுமையின் வார்த்தையை கேட்ட போஜராஜன், நீ சொல்வது உண்மைதான். நான் என்னுடைய குணங்களின் சிறப்பை பற்றி பேசியது தவறுதான். அதை நீ எடுத்துச் சொன்னது முறையே. அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்று 56 தேச மன்னர்களும் கப்பம் கட்டி பாராண்ட மன்னரும் பட்டி என்ற மதிமந்திரியுடன் பூலோகத்தில் இந்திரனை போன்ற அரசாண்ட எங்களது விக்ரமாதித்த மன்னன் அல்லவோ இந்த அரியணையில் ஏற தகுதியுள்ளவர் என்று பதுமை கூறியது. பதுமை இவ்வாறு கூறியதும் போஜராஜனுக்கு விக்ரமாதித்த மன்னனை பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வம் ஏற்பட்டு பதுமையிடம் விக்ரமாதித்த மன்னனுடைய வரலாற்றை கூறுமாறு கேட்டான். போஜராஜன் அவ்வாறு கேட்டதும் பதுமையானது போஜராஜனை நோக்கியும் மந்திரி நீதிவாக்கியரை நோக்கியும் விக்ரமாதித்தனுடைய முன் வரலாற்றைச் சொல்கிறேன் கேள் என்றது. நந்தியாபுரம் என்ற நகரத்தில் சந்திரவர்ணன் என்னும் ஓர் அந்தணன் இருந்தான். அவன் 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 28 ஆகமம், 64 கலைகளை கற்று தேர்ச்சி பெற்றிருந்தான். இருந்தாலும் இதைவிட மேலான ஒன்றை கற்க வேண்டும் என்ற ஆர்வம் அவனிடம் இருந்தது. மேலான விஷயங்களை கற்று தேர்வதற்காக ஒரு நல்ல குருவை தேடி தேச சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தான். அப்படி அவன் தேச சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தபோது ஒரு மலை அடிவாரத்திற்கு வந்தபோது அவனுக்கு தாகம் மிகவும் வாட்டியது. அங்கு ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தில் தாகத்தை தீர்த்து கொண்டு களைப்பாறுவதற்காக பக்கத்திலிருந்த அரச மரத்து அடியில் படுத்தான். அரச மரத்தடியில் படுத்த சந்திரவர்ணன் நீண்ட தூர பிரயாண களைப்பினால் தூங்கி போனான்.
அந்த அரச மரத்தில் நெடுநாளாக பிரம்ம ராட்சசன் என்னும் ரிஷி தவம் செய்து கொண்டிருந்தார். அன்றைய தினம் பிரம்மராட்சசன் தன் அனுஷ்டானத்தை முடித்துக்கொண்டு கண் விழித்து பார்த்தபோது மரத்தடியில் ஒரு அந்தணன் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தான். உடனே அந்த பிரம்மராட்சச ரிஷி மரத்திலிருந்து இறங்கி குளத்தில் குளித்துவிட்டு ஒரு பிராமணனைப் போல வேடமணிந்து படுத்திருந்த சந்திரவர்ணனிடம் வந்து, ஏனப்பா இந்த அடர்ந்த காட்டில் தனியாக வந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாய், என்ன விஷயமாக வந்தாய் என்று கேட்க சந்திரவர்ணன் தன்னை பற்றி கூறலானான். சந்திரவர்ணன் அந்தணன் உருவில் இருந்த ரிஷியிடம், ஐயா, நான் சகல சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் இந்த உலகில் நான் கல்லாதது கணக்கில் அடங்கா வண்ணம் இருக்கிறது. அதை கற்றுக்கொள்வதற்காக தான் ஒரு சிறந்த குருவை தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறிவிட்டு, உங்களை பார்த்தாலும் சிறந்த அறிஞர் போல தோன்றுகிறது. அதனால் என்னை சீடனாக ஏற்றுக்கொண்டு தங்களுக்கு தெரிந்த கலைகளை எனக்கு கற்றுத்தர வேண்டும் என்று சந்திரவர்ணன் அந்த அந்தணன் உருவில் இருந்த பிரம்ம ராட்சச ரிஷியிடம் கூறினான். அதை கேட்டதும் அந்த பிரம்ம ராட்சச ரிஷிக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. எனக்கு தெரிந்த விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுக்க எனக்கு சம்மதம். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை உண்டு என்று கூறினார். என்ன நிபந்தனை என்று சந்திரவர்ணன் கேட்க, 6 மாத காலத்துக்கு நீ உணவும் நீரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதுபோலவே உறங்கவும் கூடாது. இந்த மரத்துக்கு மேலிருந்து நான் அரசமர இலைகளில் நான் கற்ற விஷயங்களை எழுதி போடுவேன். அதை படித்து நீ அப்பியாசம் செய்து கொண்டு வர வேண்டும். அதற்கு சந்திரவர்ணனும் ஒப்புக்கொண்டான். உடனே ரிஷி சந்திரவர்ணனுக்கு பசியாலும் தூக்கத்தாலும் அவன் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக ஒரு மந்திரத்தை உபதேசம் செய்தார். அந்த மந்திரத்தை அப்பியாசம் செய்ததும் சந்திரவர்ணனுக்கு பசியும் தூக்கமும் இல்லாமல் போய்விட்டது. அதன் பிறகு சந்திரவர்ணன் பகல் இரவு பார்க்காமல் குரு சொன்னபடி அவர் எழுதியுள்ளதில் உள்ளபடி அப்பியாசம் செய்து வித்தைகளை கற்றுக்கொண்டார். 6 மாதம் தவ வாழ்க்கை முடிந்தது. ரிஷியானவர் சாபத்தினால் பிரம்மராட்சசனானார். தனக்கு தெரிந்த வித்தைகளையெல்லாம் கற்றுக் கொடுத்ததால் ரிஷிக்கு சாபம் நீங்கியது. அதனால் தேவலோகத்திலிருந்து ரிஷியை அழைத்துச் செல்ல புஷ்பக விமானம் வந்தது. ரிஷியும் தேவலோகம் செல்ல புறப்பட்டார். அப்போது சந்திரவர்ணனை அழைத்து, நான் சொல்லியபடி நடந்து கொண்டு அனைத்து வித்தைகளையும் கற்றுக்கொண்டாய். இனிமேல் நீ உன் நகரத்துக்கு போய் நல்ல பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து கொண்டு குடும்பம் நடத்து என்று ஆசி வழங்கிவிட்டு ரிஷியானவர் தேவலோகம் புறப்பட்டார்.
சந்திரவர்ணனும் தன்னுடைய நகரத்தை நோக்கி பயணம் மேற்கொண்டான். வழியில் கன்னிகாபுரி என்ற பட்டணம் வந்தது. நீண்ட தூரம் நடந்து வந்தபடியால் களைப்பு ஏற்பட்டதால் ஒரு வீட்டுத் திண்ணையில் அமர்ந்தான். அந்த வீடு அலங்காரவள்ளி என்னும் ஒரு தாசியினுடைய வீடு. 6 மாத காலம் உணவருந்தாமலும் நித்திரை இல்லாமலும் இருந்ததால் களைப்பின் காரணமாக அமர்ந்திருந்தவன் அப்படியே படுத்து உறங்கிப் போனான். அந்த சமயத்தில் தாசி வீட்டில் இல்லை. தன்னுடைய கடமைகளை செய்வதற்காக அலங்காரவள்ளி கோவிலுக்கு சென்றிருந்தாள். இரவு நெடுநேரம் கழித்துதான் வீட்டிற்கு வந்தார். திண்ணையில் ஒரு மனிதன் உடலில் மூச்சு மட்டும் ஓடி கிடக்கிறது. மற்ற எந்த உணர்வும் இல்லாமல் படுத்து கிடப்பதை பார்த்தாள். பதறிப்போன அலங்காரவள்ளி பக்கத்திலிருந்த வைத்தியரை அழைத்து வந்தாள். வைத்தியர் சந்திரவர்ணனை பரிசோதனை செய்து பார்த்துவிட்டு, அலங்காரவல்லியே, 6 மாதமாக அன்ன ஆகாரமின்றி நித்திரை இல்லாமல் இருந்ததால் இவனுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. தினமும் 3 வேளையும் ஒரு படி அரிசி வடித்து அதில் ஒரு படி நெய் கலந்து இவனது உச்சி முதல் உள்ளங்கால் வரை தடவி வந்தால் இவனுடைய மயிர்கால்களிலெல்லாம் அன்னம் உட்சென்று பிழைத்தெழுவான் என்று வைத்தியம் கூறிவிட்டு வைத்தியர் சென்றார். அலங்காரவள்ளியும் வைத்தியர் சொன்னது போலவே சந்திரவர்ணனுக்கு வைத்தியம் செய்தாள். 3 நாட்கள் கழித்து சந்திரவர்ணன் தூக்கத்திலிருந்து எழுந்தான். தூக்கத்திலிருந்து எழுந்தவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். பிறகு தான் இருப்பது தாசி வீடு என்பதை உணர்ந்து வெளியே எழுந்து செல்ல முயன்றான். அப்போது அலங்காரவள்ளி அவன் அருகில் வந்து, சுவாமி, நான் தங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். அந்த விருப்பத்தினால்தான் 3 நாட்கள் கண் விழித்து உங்களுக்கு பணிவிடை செய்து தங்கள் உயிரை காப்பாற்றினேன். என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினாள். சந்திரவர்ணன் அதற்கு சம்மதிக்க மறுத்துவிட்டான். அதனால் அலங்காரவள்ளி அந்த நாட்டு மன்னனிடம் சென்று முறையிட்டாள். அரசன் தன்னுடைய புரோகிதரை அழைத்து இதற்கு என்ன தீர்வு சொல்லலாம் என்று கேட்டான். பிராமண குலத்தில் பிறந்தவன் வேறு ஒரு குல பெண்ணை மணக்கிறான் என்றால் அவன் 4 வருணங்களில் உள்ள பெண்களையும் ஒரே சமயத்தில் மணந்தாக வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது என்று அரசனிடம் புரோகிதர் கூறினார். அரசன் சந்திரவர்ணனுடைய விவரங்களை கேட்டறிந்ததும் அவனுடைய மேதாவித்தனத்தையும் திறமையையும் பார்த்து மகிழ்ந்து, அப்படியானால் என்னுடைய மகள் சித்திர ரேகையையும் புரோகிதருடைய மகள் கல்யாணியையும் நமது சபையில் உள்ள வியாபாரி சோமசேகர செட்டியாரின் மகள் கோமலாங்கியையும் தாசி அலங்காரவல்லியையும் இந்த பிராமணனுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று அரசர் கூறினார். அரசர் கூறியதற்கு மற்ற அனைவரும் சம்மதிக்கவே ஒரு சுபமான முகூர்த்தத்தில் 4 பெண்களையும் சந்திரவர்ணன் திருமணம் செய்து கொண்டான். தனது 4 மனைவிகளுடனும் சந்திரவர்ணன் குடும்பம் நடத்தி வருகையில் பிராமண பெண்ணுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு பெயர் வல்லபரிஷி. அரசகுமாரி சித்திரரேகைக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனது பெயர் விக்ரமாதித்தன். வைசிய பெண் கோமலாங்கிக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனது பெயர் பட்டி. தாசி அலங்காரவல்லிக்கும் ஒரு மகன் பிறந்தான். அவன் பெயர் பத்ருஹரி. தனது 4 மகன்களையும் கல்வி கேள்விகளிலும் வித்தைகளிலும் சிறந்தவர்களாக சந்திரவர்ணன் வளர்த்து வந்தான். அந்நகரத்து மன்னன் நோய்வாய்ப்பட்டு இறந்துவிடவே மகன் இல்லாததால் மருமகனான சந்திரவர்ணனே அரசனாக பொறுப்பேற்றான். சந்திரவர்ணனும் நன்றாக சிறப்பாக ஆட்சி செய்து வந்தான். சந்திரவர்ணனுக்கும் அந்திம காலம் நெருங்கியது. அவனைச் சுற்றிலும் 4 மகன்களும் வந்து வருத்தத்துடன் நின்று கொண்டிருந்தார்கள். தான் அறிந்த சாஸ்திரங்களாலும் வித்தைகளாலும் 4 மகன்களின் எதிர்காலத்தை அறியக்கூடிய திறன் சந்திரவர்ணனுக்கு இருந்தது. 4 மகன்களில் கடைசி மகனான பத்ருஹரியை பார்த்து சந்திரவர்ணன் அழுதான். அதற்கான காரணம் என்னவென்றால், இவன் திருமணமாகி குழந்தை பெற்றால் அவர்களால் நல்ல கதியை அடைய முடியாது, குலம் நாசமாகும் என்று வருந்தினான். இதை குறிப்பால் அறிந்த பத்ருஹரி, நான் கல்யாணம் செய்து கொண்டாலும் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தந்தைக்கு வாக்குறுதி அளித்தான். அதை கேட்டதும் சந்திரவர்ணனுக்கு மிகுந்த சந்தோஷம் ஏற்பட்டது. தனது 4 மகன்களையும் அழைத்தான். அலங்காரவல்லியால் தான் நான் மற்ற 3 பெண்களையும் மணந்தேன். அதனால் அலங்காரவல்லியின் மகனான பத்ருஹரியே எனக்கு பின் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று கூறினான். இதற்கு மற்ற மகன்களும் ஒப்புக்கொண்டு பத்ருஹரிக்கு அரசன் பட்டம் சூட்டினார்கள். பிராமண பெண் கல்யாணிக்கு பிறந்த மூத்த மகனான வல்லபரிசி தன்னுடைய தம்பியை ஆசீர்வாதம் செய்துவிட்டு விக்ரமாதித்தனையும் பட்டியையும் அவனுக்கு துணையாக இருக்க வைத்துவிட்டு தான் வனம் சென்று தவம் இயற்றப் போவதாக சொல்லிவிட்டு கிளம்பிச் சென்றான். பத்ருஹரியும் சிறப்பாக ஆட்சி செய்து அனைத்து தேச அரசர்களையும் வென்று தனக்கு கப்பம் கட்டும்படி ஆட்சி செய்து வந்தான். தன்னுடைய தந்தைக்கு கொடுத்த வாக்கின்படி மனைவிமார்களிடம் அவன் கூடினாலும் குழந்தை உண்டாகாதபடி பார்த்து கொண்டான். பத்ருஹரி தனது பட்டமகிஷியிடம் அளவில்லாத அன்பும் காதலும் மோகமும் கொண்டிருந்தான். எப்போதும் அவளுடைய மயக்கத்திலேயே இருந்தான். அவள் தனக்கு விரோதமாக நடந்து கொண்டதால் மனம் வெறுத்து போய் விக்ரமாதித்தனிடமும் பட்டியிடமும் நாட்டை ஒப்புவித்துவிட்டு அவனும் தவம் செய்வதற்காக புறப்பட்டான். அடுத்த பதிவில் விக்ரமாதித்தன் 1000 ஆண்டு வரை அரசாட்சி செய்வதற்கான வரம் பெற்ற கதையை பற்றி பார்ப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.